அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று வைரலாக இருக்குது. என்னென்னு சொன்னால், அந்த மழை நீர்களை வந்து எடுக்கிற மாதிரி. அப்போ நாங்களும் அந்த வீடியோ பார்த்துட்டு என்ன யோசிச்சோம்னு சொல்லி சொன்னால், அந்த உண்மையிலேயே தண்ணியை எடுக்க போகிறாங்களோ, இந்த கழிவு நீரை எடுத்து அகற்ற போகிறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தால், அவங்க வந்து எடுத்து ஃபோட்டோ எடுத்தாங்க, வீடியோ எடுத்தாங்க, எடுத்து போட்டு எடுத்து சுருட்டி வச்சுக்கொண்டு கிளம்புறாங்க. அந்த வீடியோ எடுத்த அக்கா கேட்குறா, அண்ணா என்ன தண்ணி எடுக்க இல்லையா, தண்ணி எடுக்க இல்லையான்னு சொல்லி. அப்போ அதை பார்க்கும்போதே ஒரு காமெடியாக இருந்தது. என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ வந்து நிறைய பேர் சேவை செய்கிறதுக்கு வாரதில்லை. என்னது, சும்மா கடமைக்கு வீடியோ எடுத்துட்டு அதை பப்ளிக்கு பப்ளிசிட்டி படுத்திட்டு போகிறதுக்காக தான் வெறியினம் என்றதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க, பின்னுக்கு இணைச்சிருக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
சார், தண்ணி எடுக்கலீங்களா சார்? தண்ணி எடுக்கல சார்? Sir, sir, hello, நீ பேசுங்க போய். Sir, sir.
இப்போ இந்த வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு நீங்களே தீர்மானிச்சுக்கொள்ளுங்க, உண்மையான சேவையாளர்கள் யார், சேவை இல்லாமல் சும்மா ஃபோட்டோகளை போட்டு மக்களை ஏமாத்துறது யாருன்னு சொல்லி. உண்மையிலேயே இப்படித்தான் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதாவது வந்து சமூக வலைத்தளங்களில் வர்ற விஷயங்களை வச்சு கொண்டு உடனடியாக தீர்மானிக்கக்கூடாது. இவ்வளோ நியூஸ் சேனல்கள் இருக்குது. அப்படியான சேனல்களை பார்த்து நிறைய விஷயங்களை விசாரித்து சரியான முறையில் ஒரு தீர்மானம் எடுக்கணும். அதாவது வந்து உதாரணத்துக்கு இன்றைக்கு எங்களோட புயல், அதாவது வந்து இந்த பெங்கன் புயல்னு சொல்லி ஒரு புயல் ஒன்று இப்போ வந்தது. அந்த புயலை பற்றி புயல் வருதோ இல்லையோ அடுத்த கட்டம், புயல் வந்ததை விட வந்த கொமெண்ட்ஸுகள், வந்த சமூக வலைத்தளங்களில் வந்த நியூஸுகள், அதாவது செய்திகள் தான் எங்களை வந்து இன்னும் பயமடைய செய்தது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு சொல்கிறேன், உங்களுக்கும் அந்த அனுபவம் இருந்திருக்கும். ஆகவே சமூக வலைத்தளங்களில் ஒரு சில விடயங்கள் வந்தாலும் அந்த சமூக வலைத்தளங்களில் வந்து வார நியூஸு வந்து உண்மையானதா இல்லைன்னு சொன்னால் உண்மைக்கு புறம்பானதான்னு சொல்லி தெரிஞ்சு கொண்டு நீங்கள் என்ன செய்யணும், அதை தீர்மானிக்கணும், விஷயத்தை முடிவெடுக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு இது போன்ற வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்பவர் எஸ்.ஜே. Pirathapan.